சோஸ்டா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதல் திருமுகத்தை வாசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு 14வது அதிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த 14வது அதிகாரத்துல மேக்சிமம் பவுல் பேசுறது என்னன்னா, இந்த அந்நிய பாஷைகளை குறித்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலான தெளிவான விளக்கத்தை கொரிந்து சபைக்கு அவர் வந்து எழுதுகிறார். அவர் வந்து சொல்றாரு, நீங்க அன்பை நாடுங்க, நீங்க வந்து ஞான வரங்கள், அந்த அறிவை உணர்த்தும் ஞானத்தை போதிக்கும் வசனம் எல்லாம் விரும்புங்க. ஆனாலும் விசேஷமா நீங்க வந்து ரொம்ப விரும்பி கேட்க வேண்டிய வரம் என்ன அப்படின்னா, நீங்க தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்க. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணபடி அந்நிய பாஷை அப்படிங்கிறது நம்மளுடைய பக்தி விருத்திக்காக நம்ம வந்து பேசுறோம். அது எப்படி நம்மளுடைய பக்தி விருத்திக்காக அப்படின்னா, நீங்க ஒரு போராட்டத்துல கர்த்தர் சமூகத்துல அந்நிய பாஷையில நீங்க ஜெபிச்சுக்கிட்டே இருங்களேன். நீங்க வார்த்தையினால ஜெபிச்சு முடிக்கும் போதும் உங்களுக்கு ஒரு சமாதானம் வரும். எல்லாவற்றையும் சோஸ்திரத்தோடே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் அது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் நம்ம இதை விண்ணப்பம் பண்ணும்போது ஆவியானவர் நம்மளை ஏவி நம்ம அந்நிய பாஷையில ஜெபிக்கிறோம்னு வைங்களேன். இந்த அந்நிய பாஷையில ஜெபிக்கும் போது நம்ம தொடர்ந்து ஜெபிப்போம். நமக்கு வந்து அது புரியுதோ இல்லையோ, ஆனா தொடர்ந்து ஜெபிப்போம். அந்த ஜெபத்தின் நடுவிலேயே தேவன் நம்மளோடு பேசுகிறத நம்ம உணர முடியும். நம்ம என்ன ஜெபிச்சோன்னு நமக்கு தெரியாது, ஆனா நமக்குள்ள ஒரு பெரிய சமாதானமும் ஒரு பெரிய தெளிவையும் வந்து தேவன் கொடுத்திருப்பார். அப்ப இந்த அந்நிய பாஷைங்கிறது நமக்கு பக்தி விருத்தியை உண்டாக்குது. அது மட்டும் இல்ல, நீங்க ஆரம்பத்துல பேசின அந்நிய பாஷைக்கும் இப்ப பேசுற அந்நிய பாஷைக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும் இல்லையா? இனி போக போக பாருங்க, இப்ப ஊழியர்கள்லாம், பெரிய ஊழியர்கள்லாம் பேசுற அந்நிய பாஷை கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அது வந்து ஏதோ ஒரு லாங்குவேஜே அவங்க பேசுற மாதிரி இருக்கும். நம்மளும் பேசுறதும் ஏதோ ஒரு விதமான ஒரு பாஷை தான். ஆனாலும் இந்த வளர்ச்சியை நம்ம பாக்குற போது நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருகிறோம் அப்படின்னு நமக்கு ஒரு பக்தி விருத்தியை வந்து இந்த அந்நிய பாஷை பேசுறது மூலமாக நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த தீர்க்க தரிசனத்தை ஏன் நம்ம நாடணும்னு அவர் சொல்றாருன்னா, நீங்க ஆலயத்துல எல்லாரும் கூடி இருக்கிறீங்க, நீங்க அந்நிய பாஷையில பேசிக்கிட்டே இருக்கீங்க. இப்ப யாரோ ஒருத்தர் புதுசா உங்க ஆலயத்துக்கு வர்றாங்கன்னு வைங்களேன், அவங்க நீங்க பேசுறத பார்த்து, இந்த வசனம் நம்ம நிறைய பேரு நிறைய வியாக்கியானத்துல கேள்விப்பட்டிருக்கோம். அவன் வந்து உங்களை முட்டாள், இவங்க என்ன பைத்தியம் மாதிரி பிதற்றுறாங்க அப்படின்னு சொல்லாதபடி நீங்க என்ன செய்யுங்க, நீங்க வந்து அந்நிய பாஷையில நீங்க வந்து பேசாதீங்க. அதனால நீங்க தீர்க்க தரிசனத்தை நீங்க பேசுனீங்க அப்படின்னா அவனுக்கு புரியும், அவன் சூழ்நிலைக்கு நீங்க ஏதோ ஒண்ணு பேசுறீங்கன்னு புரியும். ஆனா இதெல்லாம் தெரியாத ஒருத்தன் உங்க சபைக்குள்ள வந்து நீங்க பேசுகிற அந்நிய பாஷையை பார்க்கும்போது அது அவனுக்கு பக்தி விருத்தியை உண்டாக்காதே அப்படின்னு அவர் சொல்றாரு.
நான் உங்களிடத்தில், அது அப்புறம் தன்னையும் பத்தி சொல்றாரு, நான் உங்களிடத்துல வந்து இவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்றேனே, நான் உங்களுக்கு புரியிற பாஷையில பேசுறதுனால தானே உங்களுக்கு இது உபயோகமாக இருக்கு. நான் இவ்வளவு எல்லாத்தையும் இது வரைக்கும் சொன்ன சுவிசேஷமா இருக்கட்டும், இப்ப நான் எழுதுற லெட்டர் முதற்கொண்டு உங்களுக்கு புரியுதே. இதே இது நான் வந்து அந்நிய பாஷையில உங்ககிட்ட பேசினேன்னா இதனால உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அப்படியே புல்லாங்குழல் சுரமண்டலம் முதலாகிய சத்தமிடுகிற உயிரில்லாத வாத்தியங்களில் தொனிக்கிற வித்தியாசம் காட்டாவிட்டால் குழலானது ஊதப்படுகிற சுரமண்டலத்தாலே வாசிக்கப்படுகிறது இன்னதென்று எப்படி தெரியும்? இப்போ நான் அதான் அந்த ஓசை இல்லாத புரியாத அர்த்தமில்லாத ஒரு மியூசிக் எப்படி வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருந்து பிறக்குதுன்னா இது யாருக்கும் உபயோகம் இருக்காதோ, அதே போல நான் அந்நிய பாஷையிலேயே உங்ககிட்ட நான் பேசுறேன், நீங்க மத்தவங்க முன்னாடி அதை அப்படி பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு உபயோகமா இருக்காது அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் தெளிவான பேச்சை நாவினால் வசனியா விட்டால் பேசப்பட்டது இன்னதென்று எப்படி தெரியும்? ஆகாயத்தில் பேசுகிறவர்களாய் இருப்பீர்களே. அவர் வந்து மத்தவங்களுக்காக மட்டும் இல்ல, நீங்களும் என்ன செய்யுங்க, அந்நிய பாஷை பேசும்போது நீங்க ஆவியோடையும் பேசணும் கருத்தோடையும் பேசணும்னு சொல்றாரு. அப்ப அவர் தன்னை பத்தி சொல்றாரு, நான் ஆவியோடையும் விண்ணப்பம் பண்ணுவேன் கருத்தோடையும் விண்ணப்பம் பண்ணுவேன். நீங்கள் ஆவிக்குரிய வரங்களை நாடுகிறவர்களானபடியினால் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதாக அவைகளில் தேறும்படி நாடுங்கள். அப்போ இந்த எதுல தேறணும்? இப்படி சபையில ஒவ்வொரு இதையும் தேர்றது போல நம்ம அந்நிய பாஷையை வியாக்கியானம் பண்ணுகிறதுலயும் நம்ம தேறணும், குணமாக்கு வரத்துலயும் தேறணும், ஆவியை பகுத்தறிதலையும் நம்ம தேறணும். இப்ப நம்ம பொதுவா சர்ச்சில் எதுல ரொம்ப நம்ம தேர்னவங்களா காணப்படுகிறோம்னா அந்நிய பாஷையில. போதகரை வந்து பாட்டு பாடும் போதும் சரி, ஜெபம் பண்ணும் போதும் சரி, ஆவியில நிறவுங்க கையை தட்டி அந்நிய பாஷை பேசுங்கன்னா உடனே நம்ம கையை தட்டி அந்நிய பாஷை பேசுறோம். ஆனா இதே போல நமக்கு ஆவியை வியாக்கியானம் பண்ணுகிறது இருக்கா? ஆவிகளை பகுத்தறிகிற வரம் நம்ம இப்படி டெவலப் ஆயிருக்கோமா? கையை தட்டி ஆவியில நிரம்புங்கன்னு சொன்ன உடனே நம்மளால கையை தட்டி அந்நிய பாஷை பேச முடியுது. இதே போல மத்த வரங்கள்ல நம்ம ஒரு காரியத்துல உடனே செய்ய முடியுதா? இப்ப நம்ம இயேசு கிறிஸ்து பாருங்க, கையை நீட்டு அப்படின்னு டக்குன்னு நீட்டிடுதான், நீ எழுந்து நட அப்படின்னு டக்குன்னு எழுந்து நடந்துடுறாங்க. அப்போ இதெல்லாம் என்னதுன்னா அவர் ஆவியில நல்ல தேறினவர் ஆனாரு அப்படிங்கிறத காட்டுது. இதே போல நம்மளும் எல்லா ஆவியின் வரங்கள்லையும் தேறினவர்களாக இருக்கணும். அந்நிய பாஷை மட்டும் இல்ல, இதுல நீங்க என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? நான் அந்த வசனத்தை வாசிச்சு தியானிக்கும் போதுதான் ஃபீல் பண்றேன், ஆமா இல்ல, இப்படி நம்ம மத்த வரங்கள்ல எல்லாம் இப்படி வளர்ந்துருக்கோமா? இதை வந்து நான் வந்து ஒருத்தரை வந்து ஆவியில பகுத்தறிஞ்சு இவர் இப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கிறேனா? ஒரு சூழ்நிலையை அறிஞ்சிருக்கிறேனா? இது ஞானத்தை போதிக்கும் வசனத்துல இப்படி நான் தேறி இருக்கிறேனா? இப்படிங்கிறத எல்லாவற்றையும் நான் ஆராய்ந்து அறிய இந்த வசனம் எனக்கு உபயோகமா இருந்தது, உங்களுக்கும் உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னத்தினால் எனில், நான் அந்நிய பாஷையிலே விண்ணப்பம் பண்ணினால் என் ஆவி விண்ணப்பம் பண்ணுமே அன்றி என் கருத்து பயனற்றதா இருக்கும். இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? அது போல நீங்க சுயத்துல இந்த காரியத்துல டெவலப் ஆகணும்னு நீங்க வந்து விரும்புங்க அப்படின்னு சொல்றாரு. இல்லாவிட்டால் நீ ஆவியோட சோஸ்திரம் பண்ணும்போது கல்லாதவன் சோஸ்திரத்துக்கு ஆமேன் என்று எப்படி சொல்லுவான்? இது வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சர்ச்சுக்கு போகும்போது நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். எல்லாரும் அந்நிய பாஷை பேசும்போது எனக்கு அப்படி இது என்ன இப்படி பேசுறாங்க அப்படின்னு எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு டவுட் இருந்த போதிலும் நாளடைவுல இந்த பாஷை எனக்கு வேணும்னு நான் கர்த்தர்ட்ட கேட்டு வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறேன். இப்போ அப்படி இல்லை. ஆனா அந்த கொரிந்து பட்டணத்துல அப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கிறிஸ்டியானிட்டி டெவலப் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆவின் கனிகள், ஆவின் வரங்கள் எல்லாம் டெவலப் ஆகுறதுனால புதுசா இது எதுவுமே கேள்விப்படாத ஒருத்தங்க வரும்போது அவங்களால கர்த்தருக்குள்ள அந்த சபையில நிலை நிற்க முடியாதுங்கிற அந்த ரியாலிட்டி ட்ரூத்தை தான் பவுல் வந்து இந்த இடத்துல சொல்றாரு. நீ நன்றாய் சோஸ்திரம் பண்ணுகிறாய், ஆகிலும் மற்றவனுக்கு பக்தி விருத்தி அடைய மாட்டான். ஆமா இல்ல, இதனால புதுசா கூட்டிட்டு வர்ற ஆத்துமா பக்தி விருத்தி அடையாது. அப்போ அந்த காலத்துல எப்படி வந்து ரொம்ப வந்து பாஷையிலே பேசினாங்களான்னு தெரியல. ஆனா நம்ம அப்படி இல்லை. நம்ம வந்து தேவ செய்தியா இருக்கட்டும், பாட்டா இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்து என்னதெல்லாம் பண்றோம், நல்ல புரியிற லாங்குவேஜ்ல தான் பண்றோம். ஜெபத்தின் ஒரு பகுதியில தான் நம்ம என்ன செய்யறோம், அந்நிய பாஷை பேசுறோம். அதனால மத்தவங்களுக்கு அது புரியதான் செய்யுது. அப்படி இருந்தும் நான் சபையிலே அந்நிய பாஷையில் 10,000 வார்த்தைகள் பேசுகிறதிலும் மற்றவர்களை உணர்த்தும்படி என் கருத்தோட 5 வார்த்தைகள் பேசுகிறது எனக்கு அதிக விருப்பமாய் இருக்குமே அப்படிங்கிறார். அப்ப இந்த வரத்தை, இந்த காரியங்களை நம்ம மனசுல வைக்கணும். அப்போ இன்னைக்கு நம்ம பார்த்தது போல எல்லா வரத்திலையும் வளர்ந்துருக்கிறோமா? எல்லா வரத்திலையும் ஒண்ணு போல நம்ம தேறி கொண்டு வருகிறோமா? நான் தேறி இருக்கேன் அப்படிங்கிற நிச்சயம் நமக்கு இருக்கா? அந்நிய பாஷையில இருக்க மித்த காரியங்கள்ல இருக்கா அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து, அப்படி இல்லை அப்படின்னா நான் எந்த வரங்களை பெற்றவனாக இருக்கிறேன், நான் அடுத்து இந்த வரங்கள்ல நான் டெவலப் ஆகணும் அப்படின்னு நம்ம கர்த்தர்ட்ட கேட்போம். பவுல் நமக்கு சொன்னது போல பாஷையை வியாக்கியானம் பண்ணுகிறது, தீர்க்க தரிசன வரங்கள், மற்றவர்களுக்கு உபயோகமான வரங்களை நாடுவோம். நம் சொந்த வாழ்க்கையிலையும் நம் சொந்த பக்தி விருத்தி அடைய நம்ம வந்து அந்நிய பாஷையில பேசுறது மட்டும் இல்ல, வியாக்கியானம் பண்ணுகிறதுலையும் நம்மளுடைய சுய பிரயோஜனக்காகவும் சரி, மற்றவர்களுடைய சுய பிரயோஜனக்காகவும் சரி, நம்ம அந்த வரத்தையும் கர்த்தர்ட்ட கேட்டு பெற்றுக்கொள்வோம். God bless you.